அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். நான் இன்றைக்கு இந்த இழுவக்காட்டு மூலம் எங்களோட நாம் தமிழர் கட்சியின் நிலைமை, நிலைப்பாடுகள், ஆபத்துகள் என்னண்டு இந்த காட்டு மூலமாக இதில் வந்து எழுதியிருக்கிறது. இந்த புத் புத்தகத்தில் வந்து எழுதியிருக்குமெல்லாம் பிரெஞ்சில். இந்த அந்த காலத்து எழுபது வருஷ காட்டு. இதை வந்து இந்த நத்தடாம் வழி வந்த ஆட்கள் வந்து எழுதினது. அதை வந்து இப்போ இந்த காட்டை வச்சு நான் எங்களோட தோழர் தம்பி சீமானுக்கு என்ன, நான் தமிழருக்கு என்ன நிலைமை என்றதை செய்து காட்ட போகிறேன். சரி, இதை வந்து முதல்ல கலந்து எடுத்துக்கொள்வோம். சரி, இதில் வந்து இப்போ எல்லா காட்டுகளையும் வந்து தெரியுதா உங்களுக்கு? தெரியக்கூடிய வச்சாதான் விளங்கும். அதான் பார்க்கலாம். சரி, அப்போ இந்த இந்த காட்டுக்குள்ளே வந்து நான் முதல்ல வந்து ஆறு காட்டு, பன்னெண்டு காட்டு, ஆறு காட்டு, நாலு காட்டு, ரெண்டு காட்டு இப்படி எடுப்பேன். எடுத்துட்டு என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. சரியா பாருங்க, இந்த காட்டில் இப்போ எங்கட நான் தமிழர் என்ன நிலப்பாடுன்ற நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். சரியா, இதில் ஒரு காட்டு இது கிடக்கு. நான் பார்க்காமல் வந்து அதை பிரட்டி வைக்க வேணும். சரி, இப்போ வந்து நான் தமிழருக்கு நாங்கள் ஒரு காட்டு எடுக்க போகிறோம். என்ன என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அதாவது வந்து இந்த காட்டை பாருங்க. இதை வந்து துரோகத்தால் விழுத்துற இதுகளுக்கு நிலைமையில் இருக்குது. அதுக்கு அவதானம்ன்றதை காட்டுது. அதாவது இந்த இதில் வந்து மிஷன் விட்டு இதை வந்து உங்களோட வெற்ற போட்டு இதுகளை வந்து திருடுறதுக்கு உரிய இது இருக்கின்றதை காட்டுற. துருவத்தால் விழுத்துறதுக்கு கனவேர் வந்து முயல் இனம் வண்டி இருக்குது. சரி, அது அங்கால இருக்கட்டும். இப்போ அடுத்ததை வந்து இப்படி செய்து பார்ப்போம் என்னண்டு இருக்குண்டு.
சரி, இப்போ இதில் ஒரு காட்டு எடுப்போம். இந்த காட்டு வந்து இது அழுகையும் சிரிப்பும் சேர்ந்து இருக்கிற மாதிரி காட்டுது. நல்லது நடக்கும் கெட்டது நடக்குமெண்டு. அதாவது அதே இதுதான், இந்த போட்டுகள் எல்லாம் மழுங்கடிக்கப்பட போகுது, திருடப்போகுது அந்த ஒரு இதுகள்லாம் இந்த இதில் காட்டுது பாருங்க. இப்போ அடுத்ததை வந்து நான் இன்னும் குழப்பிட்டு வடிவ இதன்றன் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து நான் அஞ்சு வருஷம் படித்த படிப்பு ஃப்ரெஞ்சில், ஃப்ரெஞ்சு நாட்டில். பார்ப்போம். இப்போ நல்ல ஒரு காட்டை உங்களோட நான் தமிழருக்கு. சரி, இதை எடுத்து பார்ப்போம். ஆ இந்த இது மூலமாக சில வேளை சில நீதிகள், அதாவது கணக்க சட்டத்திட்டங்கள் பிரச்சனைகள் வரும் என்றதை காட்டுது. இதில் கன சிக்கல்கள்ன்றதை, சட்ட சிக்கல்கள் அதுகளெல்லாம் வருமென்றதை காட்டுது. சரி, அடுத்த காட்டு எடுப்போம். சரி, இதில் வந்து போட்டுகள் சிதறடிக்க போகுது. அதாவது பாதுகாப்பு ம் இதுக்கு உரிய பாதுகாப்பை நீங்கள் எடுக்கணும். வந்து இந்த போட்டுகள் வந்து பிரிய போகுது. அதாவது பழைய உங்களோட ஏதோ ஒரு இதை வச்சு இந்த போட்டுகள் எல்லாம் பிரிஞ்சு அங்கே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் கூடுதலான இது வெல்றதுக்கு வேறு வந்து இது இருக்குது. இருபது வீதம் அரைவாசி வீதம் என்று சொல்லலாம். போட்டுகள் வெள்ளை இருக்குது. ஆனால் இது மழுங்கடிக்க போக போது கவனமாக இருக்க சொல்லி சொல்லுது. அடுத்தது இதை கலந்து போட்டு என்ன பார்ப்போம். எனக்கு கணக்க வீடியோ வந்து இதில் செய்ய முடியாது, டைமையும் பார்க்கணும். இருந்தாலும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
அப்போ நான் இதை குழப்பி விடலாம். நான் தமிழர், நான் தமிழர், நான் தமிழர். ஆ இதில் காட்டுது இங்கே பாருங்கோ. இது வந்து ஒரு காட்டு வந்து இதில் வந்து இதாவது வந்து இங்கே வந்து ப அதாவது பார்லிமெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ள ஒரு இது இருக்குது, சான்ஸ் இருக்குது. எத்தனை பேர் அண்டு அது இதில் சொல்ல இயலாது. ஆனால் ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது வரப்போகுது. அது இதில் வந்து எத்தனை என்று சொல்ல முடியாது. நான் ஒரு நல்ல இது இருக்குது, ஆனால் ஆபத்தும் இருக்குது. இந்த காட்டு என்னண்டு பார்ப்போம். ஆ இது வந்து டேஞ்சரான காட்டு. இதுக்கு பிறகு சில வேளை சில சந்தர்ப்பங்கள் சில துன்பமான துக்கமான ச இதுகள் வரலாம். கவனமாக இருக்க சொல்லி சொல்லுவது. கொலவெறி பயம், கவனம். தோழர் சீமான் கவனம், தம்பி சீமான். எங்களோட இரத்தம் தமிழினத்தின் விடிவெள்ளி. கவனம் கவனம் கவனம். சரி, இன்னொரு காட்டு. ஆ சிவத்த குதிரை, நீல குதிரை, அரசாட்சி ரெண்டும் கலந்த ஆட்சி. இந்த இதுக்குள்ளே வந்து தொங்கு கவர்மெண்ட்டு தான் இது. ஆனால் வந்து உங்களுக்குண்ட ஒரு ஒரு மிடுக்கு அரசாட்சி வந்து உங்களுக்கண்டு இருக்குது. அது வந்து கட்டாயம் நடக்கும். இந்த இதில் வந்து உங்களோட போட்டுகள் வந்து இந்த சிவத்த குதிரை இதுகள் அந்த பிரிவினையைத்தான் காட்டுது கணக்க. நீங்கள் கவனமாக இருக்கணும். எல்லாம் திரு திருட்டு போக போகுது, திருடப்பட போகுது. உங்களை மோசடி செய்கிறதுக்கு கனவே பார்க்கினேன். அதான் இது. இது நான் இப்போ எடுக்கிறது வந்து பார்ப்போம்.
என்ன சொல்வது, இதுவும் ஆட்சிக்குரிய ஆள்றதுக்குரிய இது இருக்குது உங்களுக்கு சான்ஸு. ஆனால் இதில் வந்து இப்போ மோசடி நிலைமையெல்லாம் கூட இருக்க போகுது. இது வந்து நீதி, இதுக்கு நீதி வந்து கிடைக்கும். ஆனால் அதை வந்து பொறுமை காக்கணுமென்று சொல்லுவது. பாருங்கோ, கவனம் கவனம் கவனம். இதுதான் இன்னொரு காட்டு எடுக்கிற இதில் பாப்போம் என்ன வருகுதுண்டு. ஃபோர்டீன், இது வந்து ரீதுல ஃபோர்டீன் என்று சொல்லுவாங்க. ஃபோர்டீன் என்றால் ரூல் வந்து அதாவது வந்து முழு சான்ஸ் இருக்குது வெல்றதுக்கு. ஆனால் வந்து இந்த பாருங்க நீதி தேவதை. ஆனால் இஞ்சால இந்த இப்படி இருந்தால் தலைகீழும் மேல்கீழுமாக இருக்குது. அதான் எல்லாம் குழப்ப நிலையில். ஆனால் வெல்றதுக்கு குறைஞ்சது ஒரு பத்திடமாவது வெல்றதுக்கு இது இருக்குது. ஆனால் வந்து குழப்ப நிலை திருடப்பட போகுது. உங்களோட பழைய ஒரு இதால் கவனமாக இருக்க சொல்லி சொல்லுவது. கவனம் கவனம் கவனம். இதுதான் இது. வேறு இதே இருக்கா நான் இன்னொரு காட்டு சும்மா எடுத்து பார்க்க போகிறேன். அந்த எடுக்கிற காட்டெல்லாம் முடிஞ்சுது. சரி, இதை பார்ப்போம் என்னன்னு. இதுவும் இதால் வந்து ஒரு சிலருக்கு தண்டனை கிடைக்க போகுது. இது வந்து தலைகீழாக கட்டி தூக்கி இருக்கு, தண்டனைக்குரிய இது. இப்படி பார்த்தால் நிமிர்ந்து நிற்கிற மாதிரி ரெண்டு பக்கம். ஆனால் ஏதாவது தவறான முடிவு ம் ஏதாவது தவறான முடிவுகள் வந்து வரலாமென்று காட்டுது பாருங்கோ. இது இதில் சேர்க்கையில் நான், ஆனால் இதுகள்லாம் சேர்த்த காட்டுகள். வேறு என்ன, இந்த வீடியோ பார்த்துட்டு சீமானின் தம்பிகளோ யாரோ எல்லாரும் இந்த வீடியோ பகிருங்கோ, கவனமாக இருக்க சொல்லுங்கோ. இந்த பழைய போட் மிஷின், இந்த போட் மிஷினால் திருடப்பட போகுது கணக்கை. உங்களோட நாம் தமிழ் முதல் சின்னத்தை வந்து இப்போ என்னை பொறுத்தவரை இதில் காட்டுது அப்படித்தான். சின்னத்தால் வந்து திருடப்பட்டுட்டு சொல்ல போனேன். இப்போ உங்களுக்கு உங்களோட வாக்குகளை எல்லாம் மா- மாறி இந்த இதுக்கு போட்டுட்டுனே அங்கே இங்கேருந்து எல்லாம் வித்தியலெல்லாம் கணக்காக காட்ட போனேன். கவனம் கவனம். நீங்கள்லாம் இந்த இதில் கூடுதலாக இடத்துல வந்து நீங்கள் வெல்ல வேணும். ஆனால் பண மோசடி அது இதெண்டெல்லாம் நடக்க போகுது. கவனமாக இருந்தவங்க. இந்த காட்டு அத்தனையும் முக்கியமான காட்டுகள் வந்து இங்கே பாருங்க. இது வந்து போட்டினண்டா வெல்றதுக்கு சான்ஸு, இது தலைகீழாக விழுத்துறதுக்கு சான்ஸு, இது வந்து ஆள்றதுக்கு சான்ஸு, இது வந்து போட்டுகள் பிரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸு, இது வந்து என்ன அதான் துக்கமும் துன்பமும் அது அப்படியான இது. இதுவும் வந்து அதாவது வெல்ற வெண்டு பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடிய சான்ஸு. இதுவும் அப்படித்தான் போட்டுகள் பிரிகிறதும் துரு துருவங்களும். ஆனால் ஒரு பக்கத்துக்கு இருக்குது, உங்களுக்கு என்னமோ ஒரு இடம் உங்களுக்கு இருக்குது, அது அண்டு நிச்சயம். இது வந்து மனச்சாட்சி, அது நீதி, நீதியரசர் நீதிமான். ஏதோ ஒரு இது நடக்க போகுது, நல்லபடியாக எல்லாம் நடக்கும் பாருங்கோ. இது வந்து கவனம் கவனம். சீமான இந்த தம்பி சீமானே எந்த நேரத்திலையும் வந்து விழுத்துறதுக்கு பார்க்கினேன். இது வந்து ஒரு சிம்பிள் வந்து கூடாது. தம்பிகள் எல்லாரும் கவனம். இவங்கள் வந்து அரசியலுக்காண்டி எதையும் செய்வாங்க. அதுதான் இதை காட்டுது. இந்த இதில் நான் தமிழ்லேயே எழுதி விட்டுருக்கேன். இது பிரெஞ்சில் இந்த வசனம் இருக்குது. இந்த காட்டு இந்த காட்டு பயங்கரம். அது கவனம் கவனம் கவனம். சரி, இந்த வீடியோ பாருங்கோ. பார்த்துட்டு எனக்கு உங்களோட இதுகளை கமாண்டுகளை போடுங்கோ, நன்றி வழங்க. இதை வந்து பகிருங்கோ, தயவு செய்து பகிருங்கோ பகிருங்கோ பகிருங்கோ. இது நாம் தமிழருக்கு முக்கியம். அந்த எலெக்ஷன் நடக்க வந்து நான் போடுறேன். பாருங்கோ பாருங்கோ பாருங்கோ.